நாங்க தான் வந்து செங்கோட்டையில் நடந்த கார் குண்டுவெடிப்புக்கு நாங்க தான் செஞ்சோம். ஏன்னா நான் முன்னாடியே சொல்லியிருந்தேன், ஏகே ரக துப்பாக்கிகள், ஏகே ரக துப்பாக்கிகளுக்கு உள்ள போடப்படும் குண்டுகள், கையெறி குண்டுகள், அதை இயக்குவதற்கான லீவர்கள் எல்லாமே பத்திரிகை ஆபீஸ்ல கண்டெடுத்திருக்காங்க. யோகி ஆதித்யநாத் மாதிரி செயல்பட்டால் மட்டும்தான் இவங்களை வந்து அடக்க முடியும். இல்லாட்டினா இது இன்னும் வந்து விரிவாகத்தான் போய்கிட்டு இருக்கும். குண்டுகள் வச்சு அழிக்கப்பட்டது அந்த வீடுகள், அவங்களுடைய உறவினர்கள் வீடும் அழிக்கப்பட்டது. இது வந்து 100% கரெக்ட்னு நான் சொல்லுவேன். ஏன்னா தேவையில்லாத ஒரு மன கற்பனையிலே வாழாதீங்க, கொஞ்சம் வெளி உலகத்துக்கு வாங்க, படிங்க, நிறைய விஷயங்கள் தெரிஞ்சுக்கிறதுனால தப்பே இல்லை. முஸ்லீமா பிறந்தா மூளை இல்லாம இருக்கணுங்கிறது ஒண்ணும் அவசியமே இல்லை. நிறைய விஷயங்களை தெரிஞ்சுக்கணும். வந்தே மாதரம். saamaaniyankural தேசியவாதிகளுக்கு எனது அன்பான வணக்கங்கள். நாய் வாலை நிமிர்த்த முடியாது அப்படின்னு நம்ம எல்லாம் சொல்வோம் இல்லையா, அது இப்போ உண்மையாயிருக்கு. அதாவது POK Pakistan occupied காஷ்மீர்ல இருக்கும் முன்னாள் பிரதமர் ஒருத்தர் வந்து ஒரு அறிக்கை விட்டிருக்காரு. எப்படின்னு பார்த்தோம்னா, நாங்க தான் வந்து இந்த செயலை செய்தோம். அதாவது செங்கோட்டையில் நடந்த 10ஆம் தேதி நம்முடைய இந்தியாவில் செங்கோட்டையில் நடந்த கார் வெடிகுண்டுக்கு நாங்க தான் செஞ்சோம். ஏன்னா பாகிஸ்தானில் இருக்கும் பலூச் போராளிகள் அங்க, அது உன்னுடைய மாகாணத்துல இருக்கும் உன்னுடைய மக்கள் உங்களுடைய செயல்பாடுகள் பிடிக்காம பாகிஸ்தானுடைய கவர்மெண்ட்டை, அங்க இருக்கும் அரசாங்கத்தை, அங்க இருக்கும் காவல்துறையை, அங்க இருக்கும் மிலிட்ரியை வந்து அவங்க போட்டு தாக்குறாங்க, அடிச்சு உதைக்கிறாங்க. அது உள்நாட்டு பிரச்சனை. இதை வந்து இந்தியா சொல்லிதான் வந்து பலூச் போராளிகள் செய்யறாங்க அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டை தொடர்ந்து பாகிஸ்தான் கவர்மெண்ட் நம்ம இந்தியா மேல குற்றம் சாட்டிக்கிட்டு வருது. ஆனா நம்முடைய அரசாங்கம் திட்டவட்டமாக மறுக்குது. ஏன்னா இது உன்னுடைய உள்நாட்டு பிரச்சனை, இதுக்கும் எங்களுக்கு சம்பந்தம் இல்லை அப்படின்னு பல முறை சொல்லிட்டாங்க. ஆனால் இந்த முறை வந்து POKயினுடைய முன்னாள் பிரதமர் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, நாங்க தான் வந்து, ஏன் பிரதமர் அப்படின்னு சொல்றேன்னா, அங்க இருக்கும் ஒவ்வொருத்தனுமே வந்து அமைச்சர்கள் எல்லாருமே வந்து பிரதமர் மாதிரி தான் அங்க நடந்துக்கிருவாங்க. அந்த ஆள் என்ன சொல்லியிருக்கான்னா, அதான் அவருடைய பேர் வந்து சௌத்ரி அன்வாருல் ஹக். அந்த ஆள் என்ன சொல்லியிருக்கான்னா, நாங்க தான் வந்து செங்கோட்டையில் நடந்த கார் குண்டுவெடிப்புக்கு நாங்க தான் செஞ்சோம். ஏன்னா நான் முன்னாடியே சொல்லியிருந்தேன், எங்க பாகிஸ்தான்ல வந்து பலூச் போராளிகள் ரத்த ஆறு ஓட வச்சா உங்க நாட்டிலையும் காஷ்மீர் முதல் கன்னியாகுமரி வரையும் காஷ்மீர் காடுகளிலேயும் வந்து ரத்த ஆறு ஓடும் அப்படின்னு நான் சொல்லியிருந்தேன். அதை வந்து இன்னைக்கு நாங்க செயல்படுத்திட்டோம் அப்படின்னு ஓப்பன் ஸ்டேட்மெண்ட்டே கொடுத்திருக்கான். இல்ல, இந்த மக்களினுடைய மனநிலை எந்த அளவுக்கு வந்து கேவலமாக மட்டமா போயிருக்குன்னு சொல்லி நம்ம பாக்குறோம். இப்ப வந்து காஷ்மீர்ல இருந்து ஒரு, அதாவது சாரி, காஷ்மீர்ல இயங்கும் ஒரு பத்திரிகை, காஷ்மீரி டைம்ஸ் அப்படிங்கிற ஒரு பத்திரிகை பல வருடங்களுக்கு முன்னாடி இந்தியாவினுடைய அமைதியையும் இந்தியாவின் இறையாண்மைக்கு எதிராக வந்து செய்திகள் வெளியிட்டதாக அந்த பத்திரிகை வந்து ஜம்மு காஷ்மீரின் அரசு விசாரணை பண்ணி அது அவங்க மேல், அதாவது அவங்க மேல் சொல்லப்பட்ட குற்றச்சாட்டுகள் உண்மை அப்படின்னு நிரூபிக்கப்பட்டு காஷ்மீரி டைம்ஸ் பத்திரிகை அலுவலகமே வந்து முன்னாடி காஷ்மீர்ல ஸ்ரீநகர்ல இயங்கி வந்த அந்த பத்திரிகை இப்ப சமீப வருடங்களாக ஜம்முவில வந்து இயங்கி வந்துகிட்டு இருக்கு. மறுபடியும் அந்த பத்திரிகை வந்து இந்திய இறையாண்மைக்கும் அமைதியை சீர்குலைக்கும் வகையில வந்து செய்திகள் வெளியிடவும் அதிகமான புகார்கள் வந்து கொடுக்கப்பட்டது. அந்த புகார்களினுடைய அடிப்படையில அங்க லோக்கல் போலீஸும் நம்மளுடைய புலனாய்வு துறையும் போய் விசாரணை பண்றாங்க. விசாரணை பண்ணும்போது பத்திரிகை ஆபீஸ்ல நடந்த விஷயத்த நான் சொல்றேன். அந்த பத்திரிகை ஆபீஸ்க்குள்ள ஏகே ரக துப்பாக்கிகள், ஏகே ரக துப்பாக்கிகளுக்கு உள்ள போடப்படும் குண்டுகள், கையெறி குண்டுகள், அதை இயக்குவதற்கான லீவர்கள் எல்லாமே பத்திரிகை ஆபீஸ்ல கண்டெடுத்திருக்காங்க. இதுக்குத்தான் நான் சொல்றேன், பாகிஸ்தான் நாய் வாலை நிமிர்த்த முடியாது, இந்த இஸ்லாமிய பயங்கரவாதிகளுடைய குணத்தையும் மாற்ற முடியாதுங்கிறதுக்கு ஒரு பத்திரிகை ஒரு நாட்டிலோட மக்களுக்கு ஒரு விழிப்புணர்வை கொடுக்கணும். அரசியல்வாதிகள் செய்யக்கூடிய தவறுகளை சுட்டி காட்டி மக்களுக்கு எடுத்து சொல்லி ஒரு அரசாங்கம் எப்படி செயல்படணும்னு சொல்றதை விட்டு போட்டு இந்தியாவுக்கு இறையாண்மையா இந்தியாவுக்கு எதிராக செயல்பட்டது மட்டுமில்லாம ஒரு பத்திரிகை ஆபீஸ்க்குள்ள இவ்வளவு விஷயங்கள் இருந்துட்டு இதை ஃபுல்லா நேத்து ஜம்மு காஷ்மீரும் நம்மளுடைய புலனாய்வு துறையும் சேர்ந்து இதை ஃபுல்லா வந்து கைப்பற்றி இப்ப சீல் வச்சிருக்காங்க. அதற்கு அந்த பத்திரிகை துறை சார்புல நாங்க வந்து கேள்வி கேட்டோம், அதனால பத்திரிகை ஆபீஸ சீல் வச்சுட்டாங்க அப்படின்ட்டு. என்னைய கேட்டா சீல் மட்டும் வைக்கக்கூடாது, எப்பயும் போல யோகி ஆதித்யநாத் மாதிரி செயல்பட்டால் மட்டும்தான் இவங்களை வந்து அடக்க முடியும். இல்லாட்டினா இது இன்னும் வந்து விரிவாகத்தான் போய்கிட்டு இருக்கும். இப்ப செங்கோட்டையில நடந்த விஷயம் பார்த்தோம்னா மிகப்பெரிய சதி வலை வந்து நம்மளுடைய புலனாய்வுத்துறை NIA மற்றும் லோக்கல் போலீஸ் எல்லாருமே சேர்ந்து முறியடிச்சிருக்காங்க. அவங்களுக்கு கண்டிப்பாக நம்ம வந்து நம்முடைய நன்றியையும் பாராட்டுகளையும் தெரிவிக்கணும். திருச்சூர்ல நடக்க இருந்த பூரம் விழாவில அங்க கொடுக்கும் பிரசாதத்துல விஷம் வச்சு கலக்கணும்னு சொல்லி முடிவு பண்ணியிருக்காங்க. தீபாவளி ஃபங்க்ஷனை வந்து சீர்குலைக்கணும்னு நினைச்சிருக்காங்க. அதே மாதிரி ஒவ்வொரு மாநிலத்தில் நடக்கும் முக்கியமான திருவிழாக்கள், நம்ம நாட்டினுடைய குடியரசு தின விழாவை வந்து சீர்குலைக்கணும், நம் மக்கள் அமைதி இல்லாம இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய விஷயங்களை பண்ணிருக்காங்க. அதெல்லாம் படிக்க படிக்க மனசு வேதனையாக இருக்கு. நம்மளுடைய அரசுல வந்து சட்டங்கள் இன்னும் கடுமையாக படணும்னு தான் நான் கண்டிப்பா சொல்லுவேன். இதுல எந்த மாற்று கருத்துமே இல்லை. தண்டனைகளை வந்து இன்னும் ரொம்ப ஸ்ட்ராங் ஆக்கணும் கண்டிப்பாக. இப்பெல்லாம் ஒரு சோசியல் மீடியாவில வந்து இப்ப பயங்கரவாதிகளுடைய வீடுகள் வந்து இடிக்கப்படுது. இப்ப மட்டும் இல்ல, பெகல்காம் தாக்குதல் நடக்கும் போது அந்த பயங்கரவாதிகளுக்கு துணை போன அத்தனை பேருடைய வீடுகள் வந்து தரைமட்டமாக்கப்பட்டது, புல்டோசர் வச்சு இடிக்கப்பட்டது, குண்டுகள் வச்சு அழிக்கப்பட்டது. அந்த வீடுகள் அவங்களுடைய உறவினர்கள் வீடும் அழிக்கப்பட்டது. இது வந்து 100% கரெக்ட்னு நான் சொல்லுவேன். ஏன்னா பயங்கரவாதி தீவிரவாதி எல்லாம் அவங்களுடைய பயங்கரவாத செயல்களை செஞ்சுட்டு ஜெயில போய் ஜாலியா உட்காந்துருவாங்க. அவன் குடும்பம் அந்த வீடு இருந்தா நிம்மதியாக இருக்கும். ஏதாவது ஒரு அமைப்பு அவங்களுக்கு பணம் கொடுத்து அவங்க குடும்பத்தை சேஃப் ஆக்கிடுவாங்க. அது மட்டும் இல்லாம அந்த காஷ்மீர்ல பார்த்தோம்னா ஒவ்வொரு வீட்டு நம்ம ஊர் பக்கம்லாம் பார்த்தோம்னா வீட்டுக்கு முன்னாடி நம்ம தண்ணி தொட்டி தான் வச்சிருப்போம். அந்த பண்ணி பயலுக வீட்டுக்கு முன்னாடி ஒரு சின்ன தொட்டி மாதிரி இருக்கு. அதை ஓபன் பண்ணா ஃபுல்லா அண்டர் கிரவுண்ட் போகுது. எல்லார் வீட்லயும் மேக்சிமமான வீட்டுகள்ல இது இருக்கு. இது வந்து அந்த கவர்மெண்ட் சொல்லல, பத்திரிகையே போய் நேரடியா லைவா நமக்கு காமிச்சாங்க. அப்பெல்லாம் பார்க்க பயமா இருக்கு. சின்ன ஒரு ஷெல்ஃப் மாதிரி இருக்கு. ஷெல்ஃபுக்குள்ள போனா உள்ள ஃபுல்லா வீடா இருக்கு. ஒவ்வொரு வீடுகளையும் வந்து பாம் தயாரிக்கிற ஃபேக்டரி வச்சிருக்காங்க. ஒவ்வொரு வீட்டுகளையும் வந்து அதாவது ஒரு அது ஒரு லேபு மாதிரி வச்சிருக்கானுங்க. எதை எதை எதோட சேர்த்தா என்ன ரியாக்ஷன் உண்டாகுங்கிற மாதிரி லேபு வச்சிருக்காங்க. அப்படிப்பட்ட இடங்களை வந்து கேள்வி கணக்கே கேட்காம அழிச்சுறது 100% இல்ல 1000% கரெக்ட்னு நான் சொல்லுவேன். நான் சொல்லல, எல்லா நம் நாட்டை நேசிக்கும் ஒவ்வொருத்தரும் இதை ஏத்துக்கிடுவாங்க. கண்டிப்பாக வீடுகளை டெமாலிஷ் பண்ணணும். இப்ப சோசியல் மீடியாவில வந்து போஸ்ட் போடுற ஒரு சிலர் சொல்றாங்க, கொஞ்சம் கூட மனசாட்சியோட நடந்துக்கிறணும். இவங்களுடைய வீடுகளை இடிக்க யார் உரிமை கொடுக்கறது, யார் சட்டம் போட்டது? அதவே திருப்பி மக்கள் கேட்கறாங்க இல்லையா? ஒரு உயிரை எடுக்கிறதுக்கு யார் இவனுக்கு உரிமை கொடுக்கறது, யார் சட்டம் போடுறதுன்னு மக்கள் கேட்க மாட்டாங்களா? கண்டிப்பாக பயங்கரவாதிகளுடைய வீடுகள் இடிக்கப்படணும். இடிக்கப்பட்டு அவங்க குடும்பம் வந்து தெருவுல நிக்கணும். அவன் பொண்டாட்டி பிள்ளை அம்மா அத்தா அவருடைய சொந்த பந்தம் வீடுகள் இடிக்கப்படும் போது அவங்களுக்கு ஒரு பயம் ஏற்படும். இப்ப காஷ்மீர்ல இந்த சட்டம் வந்து கடுமையா ஃபாலோ பண்றாங்க. எப்படின்னா, பெகல்காம் தாக்குதலுக்கு முன்னாடி அங்க இருக்கும் ப்ரொஃபசர்ஸ், காலேஜ் ப்ரொஃபசர்ஸும் பாகிஸ்தானுக்கு வந்து நிறைய தகவல்களை கொடுத்தாங்கன்னு சொல்லும் போது பல ஏக்கர்ல அந்த வீடுகள் இருக்கு. அந்த வீடுகளை ஃபுல்லாவே இடிச்சு தரைமட்டமாக்குனாங்க. அவங்களுடைய வாரிசுகள், அவங்களுடைய சொந்த பந்தங்கள் எல்லாருமே வந்து கவர்மெண்ட் எக்ஸாம் எழுத முடியாது, கவர்மெண்ட் வேலைக்கு போக முடியாதுன்னு சொல்லிட்டு இன்னும் நிறைய விஷயங்கள் கடுமையாக இருக்கு. அப்படி இருந்துமேவும் இவனுங்க வந்து இந்த விஷயங்கள் இருக்கும்போது இது இந்தியா முழுவதுமே வந்து பயங்கரவாதிகளுக்கு துணை போனாலும், பயங்கரவாத செயல்கள்ல ஈடுபட்டாலும், இதுகளுக்கு துணை போனால் கூட உங்களுடைய வீடுகள், உங்க சொந்த பந்த வீடுகள் இடிக்கப்படணும். இடிக்கப்பட்டாதான் இவங்களுக்கு ஒரு பயம் வரும். நம்ம ஒரு தப்பு பண்ணிட்டு நம்ம ஜெயிலுக்கு போனாலும் நம்மளுடைய குடும்பம் தெருவுல நிற்கும், நம்ம பொண்டாட்டி பிள்ளை எல்லாருமே தெருவுல இருப்பாங்க. அவங்களுடைய ஃபியூச்சர் என்ன ஆகும்னு சொல்லி பயம் இருந்தா தான் இப்படிப்பட்ட செயல்கள்ல ஈடுபடும் போது அவங்களுக்கு ஒரு அச்சம் வரும். நம்ம போயிட்டோம்னா அடுத்து நம்ம பிள்ளைகள் வந்து ரொம்ப பாதிப்படைவாங்க, அவங்களுடைய ஃபியூச்சரை வீணா போகும் நினைச்சா மட்டும்தான் இவனுங்க திருந்துவாங்க. அதே மாதிரி இந்த கோயில் பிரசாதங்களை விஷம் வச்சு கொல்லணும்னு சொல்லி நினைச்சவனுங்களை அவனுங்க முன்னாடியே அவன் குடும்பத்தால அவன் பொண்டாட்டி பிள்ளைகளை கூப்பிட்டு வச்சு அந்த தண்ணியவோ அந்த விஷத்தவோ கொடுத்து சாகிறத துடிக்க வைக்கணும். அப்பதான் அவனுக்குமே வந்து இது மாதிரி தானே மத்தவங்களும் சாவாங்க அப்படிங்கிற ஒரு எண்ணம் ஏற்படணும். இப்படி அதே மாதிரி அந்த சுடப்பட்ட அந்த பயங்கரவாதிகள் உடலை வந்து மெடிக்கல் காலேஜுக்கு நீங்க வந்து பிராக்டிக்கலுக்காக கொடுத்துடலாம். இப்படி நிறைய விஷயங்களை வந்து கண்டிப்பாக நம்முடைய இந்திய அரசாங்கம் நல்லா யோசிச்சு நிறைய விஷயங்களை வந்து சட்டங்களை கடுமையாக்கி மக்கள்கிட்ட ரீச் பண்ணணும். அதுதான் முக்கியமான விஷயம். காஷ்மீர்ல இருக்கிற இன்னும் நிறைய அதாவது கடுமையான சட்டங்களை இந்தியா முழுவதும் பாஸ் பண்ணா மட்டும்தான் இந்த பயங்கரவாதிகள் வந்து திருந்துவாங்க. பயங்கரவாதிகளுக்கு வந்து சோறு கொடுக்கறது, தங்கும் இடம் கொடுக்குற வீடு இடம், அதாவது அவங்க தங்குறதுக்கு ஒரு சப்போர்ட் பண்றாங்க இல்லையா, அவங்களுடைய வீடுகளும் இடிக்கப்படணும். அப்பதான் அவன் பயப்படுவான். இவனை கூப்பிட்டு நம்ம நடு வீட்டுல படுக்க வச்சோம்னா, பள்ளிவாசல்களை படுக்க வச்சோம்னா நம்ம வீடும் இடிப்பாங்கங்கிறது வந்து ஒரு பயம் ஏற்படணும். இது வந்து யார்கிட்ட கேட்கணுங்கிற அவசியமே இல்லை. இன்னும் நம்முடைய மோடி அரசாங்கம் கடுமையான சட்டம். இன்னும் என்னை கேட்க போனா மோடி ஐயா வெளிநாடுகளுக்கு போய் எப்படி எல்லா நாடுகளையும் நமக்கு வந்து ஒரு நட்பாக இருக்கணும்னு கொண்டு வந்தாரோ அந்த வேலையை மட்டும் கூட பார்க்கட்டும். இந்தியாவுக்கு இன்னும் 2 துணை பிரதமர்களை கொண்டு வந்து யோகி ஆதித்யநாத்தையும் ஹேமந்த விஸ்வசர்மாவையும் போடுங்க. அவங்க உள்நாட்டுல இருக்கிற எல்லா பிரச்சனைகளையும் பார்க்கட்டும். எப்படி வெளியுறவுத்துறை இருக்கோ அதே மாதிரி 2 பிரதமர்களை துணை பிரதமர்களாக கொண்டு வந்து இந்த 2 பேரை ஹேமந்த பிஸ்வ சர்மா, யோகி ஆதித்யநாத் கிட்ட கொடுங்க. மதரசா கல்விகள் முறையில வந்து கண்டிப்பாக ஹேமந்த பிஸ்வ சர்மா மாற்றம் கொண்டு வருவாரு. மதரசா கல்வி தேவையா இல்லையான்னு ஹேமந்த பிஸ்வ சர்மா முடிவு எடுப்பாரு. இன்னைக்கு ஒரு அஸ்ஸாம்ல 28% இருக்கும் இஸ்லாமியர்களை தன்னுடைய கண் அசைவுல தன்னுடைய விரல் நுனியில வச்சிருக்காரு அத்தனை இஸ்லாமியர்களையும். அந்த இஸ்லாமியர்களை வந்து ரோஹிங்கியன்ஸையும் பங்களாதேசிகளையும் பாகிஸ்தான்களையும் விளக்கமாத்த வச்சு அடிச்சு துரத்துற மாதிரி அவர் செஞ்சாரு. இங்கிட்டு உத்தரப்பிரதேசம் அவ்வளவு பெரிய ஸ்டேட்டை ஒரு தன்னுடைய கண்ட்ரோல்ல இப்ப வரைக்கும் வச்சிருக்காரு. அப்படி இருந்தா அவங்க அடங்க மாட்டேங்கிறாங்க. அடக்கி நொறுக்கி அள்ளிக்கிட்டு இருக்காரு நம்மளுடைய மொட்டபாஸ் யோகி ஆதித்யநாத் அவர்கள். அவரை கொண்டு வாங்க. இன்னும் இந்த இஸ்லாமிய சமூகத்துல எவ்வளவு மாற்றங்கள் ஏற்படணும்னு சொல்லிட்டு அவங்க 2 பேரும் பாத்துக்கிறட்டும். இன்னும் இப்படி போனோம்னா அது கேட்கவே பயங்கரமாக இருக்கு. கோவில் பிரசாதத்துல போய் விஷ வச்சு கொல்றதெல்லாம் வந்து எந்த மதம் ஏத்துக்கிறோம்? இஸ்லாம் இதுதான் கற்பிக்குதா? மதரசா கல்வியினாலதான் மக்கள் எல்லாரும் நாசமா போறாங்கன்ட்டு இன்னைக்கு வடநாட்டில் இருக்கும் இஸ்லாமிய பெண்கள், இஸ்லாமிய குடும்பங்கள் தங்களுடைய பிள்ளைகளை வந்து மதரசாவுக்கு அனுப்ப மாட்டேங்கிறாங்க. எவே அனுப்புறியா? அந்த 10 பிள்ளை 12 பிள்ளை பெத்த விளக்க மாத்து கட்டை இருக்காங்க பாருங்க. அவனுங்க தான் வந்து பிள்ளைகளுக்கு சோறு போட வழி இல்லாம பிள்ளைகளை வளர்க்க வக்கத்தவங்க தான் கொண்டு போய் மதரசாவுல விடுறது. அந்த 12 பிள்ளை பெத்த விளக்கமாறுக தான் போய் அங்க விட்டு அந்த பிள்ளைகளுடைய எதிர்காலத்தை நாசமாக்குறது மட்டும் இல்லாம நம் நாட்டையும் நாசமாக்கிட்டு இருக்காங்க. அதனாலதான் அளவா பிள்ளை பெறுங்கன்னா உங்களுக்கு பிள்ளை பெற வளர்க்க வக்கு இல்லாட்டினா எதுக்கு இத்தனை பிள்ளை பெறணும்? அது இப்பெல்லாம் ஒவ்வொன்றா நம்ம படிக்கும்போது படிக்கும்போது நிறைய விஷயங்கள் சொல்றதுக்கே வந்து கேவலமாக இருக்கு. இப்படியே நீங்க செஞ்சு செஞ்சு சாதாரண இஸ்லாமியர்களை வந்து இஸ்லாமியர்களாலே பயந்துகிட்டு அத்தனை பேரும் நமக்கு இந்த இஸ்லாமே வேணாம்ட்டு பயந்து தெரிஞ்சு போய் எல்லாரும் எங்க போய் சரண்டர் ஆகுறாங்கன்னா ஆரிய சமாஜம், நாங்க வந்து இந்துவாக மாறிடுறோம், நாங்க வந்து இந்துக்களாக இருக்க நாங்க விருப்பப்படுறோம், நாங்க இஸ்லாமியர்களை இருக்க எங்களுக்கு கேவலமாக இருக்குன்னு சொல்லிட்டு ஒவ்வொரு மீடியாவிலும் பேட்டி கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. போய் நேஷனல் மீடியாவிலாம் பாருங்க, அதெல்லாம் பார்க்காம சும்மா அந்த பன் டிவி மண் டிவி வீணா போன டிவிகளை பார்த்துக்கிட்டு தேவையில்லாத ஒரு மன கற்பனையிலே வாழாதீங்க. கொஞ்சம் வெளி உலகத்துக்கு வாங்க, படிங்க, நிறைய விஷயங்கள் தெரிஞ்சுக்கிறதுனால தப்பே இல்லை. முஸ்லீமா பிறந்தா மூளை இல்லாம இருக்கணுங்கிறது ஒண்ணும் அவசியமே இல்லை. நிறைய விஷயங்களை தெரிஞ்சுக்கலாம். மக்கள் இன்னைக்கு இஸ்லாமியர்களாக இருக்கிறதுக்கு இந்திய மக்கள் பயந்து ஹிந்துக்களாக மாறிக்கிட்டு இருக்காங்க. அது உங்களுக்கு தெரிய மாட்டேங்குது. இஸ்லாம் வந்து வளரல, தேஞ்சுக்கிட்டு இருக்கு அப்படின்னு கட்டெரும்பை விட சாதாரண எறும்பாக தேஞ்சுக்கிட்டு இருக்கு. இன்னைக்கும் பார்த்தோம்னா அந்த ஒவ்வொரு அதை இன்னொரு விஷயம் நான் முக்கியமா சொல்லணும். அதாவது படித்த டாக்டர்கள் வந்து ஒயிட் காலர் டெரரிசம் அதிகமாக இருக்கு. படிச்ச ஒரு டாக்டர் போய் வந்து இப்படி பயங்கரவாதத்துல ஈடுபட்டான் அப்படின்னு சொல்லிட்டு அல் ஃபலாஹ் அந்த யூனிவர்சிட்டி தான் வந்து இத்தனை பேரை உருவாக்குது அப்படின்னு சொல்றாங்க. உண்மையிலேயே ஒயிட் காலர் டெரரிசம் இப்ப இல்ல, ஆரம்பத்துல இருந்து ஒசாமா பின் லேடன் ஒரு இன்ஜினியர், அப்சல் குரு, அது மாதிரி அஜ்மல் கசாப், யாசின் மாலிக் எல்லாருமே நல்லா படிச்சவனுங்க. அதுக்கு கீழே இருக்கிற அந்த சின்ன சின்ன பயங்கரவாதிகள் தான் படிக்காத காணா கூணா ஆனா அவனா தெரியாத தற்குறி பயலுக. மற்ற இன்னைக்கும் இருக்கும் மிகப்பெரிய ஒசாமா பின் லேடன் ஒண்ணும் தெரியாதவனாவே அந்த ஆளு ஒரு இன்ஜினியர் தான். அதே மாதிரிதான் அப்சல் குருவாகட்டும், ஒவ்வொரு அமைப்புகளில் இருக்கும் பெரிய பெரிய தலைவர்கள் எல்லாருமே நிறைய படிச்சவனுங்க தான். இன்ஜினியர்ஸ் ஆகவும் டாக்டர்ஸ் ஆகவும் கெமிக்கல் ஃபேக்டரிகளை ஒர்க் பண்ணக்கூடிய சயின்டிஸ்ட் அளவுக்கு அதாவது யோசிக்கக்கூடிய அளவு படிச்சவனுங்க தான் அத்தனை பேருமே. ஒயிட் காலர் டெரரிசம் இன்னைக்குதான் வந்து நமக்கு டாக்டர்ஸ்னு வெளியே தெரியுது. சோசியல் மீடியா இருக்கிறதுனால கொஞ்சம் வெளியே எக்ஸ்போஸ் பண்றாங்க. உண்மையிலே பார்த்தோம்னா ஒயிட் காலர் டெரரிசம் இப்ப இல்ல, ஆரம்பத்துல இருந்தே இருந்துட்டு இருக்காங்க. அவனுங்க இந்த மக்கள் படிக்காத மக்களை எப்படி பிரெயின் வாஷ் பண்ணா அந்த மக்கள் எப்படி உள்ள வருவாங்கிற அந்த டெக்னிக்கல் தெரிஞ்சிருக்கு, அவ்வளவுதான். ஒயிட் காலர் டெரரிசம் ஆரம்பத்துல இருந்தே இருக்கு, இப்பதான் வரல. என்ன ஒண்ணு, இன்னைக்கு டாக்டர்ஸ் அதிகமாக வர்றாங்க. இதனால என்ன ஆக போகுது, இன்னைக்கு இஸ்லாம் டாக்டர்ஸ்கள்ட்ட வந்து மக்கள் போறது ஆட்டோமேட்டிக்கா குறைஞ்சிரும். எப்படி இன்னைக்கு வடநாட்டு சைடெல்லாம் பார்த்தோம்னா இஸ்லாமியர்கள் கடைகளை வந்து புறக்கணிங்க, இஸ்லாமியர்கள்ட்ட பொருட்கள் வாங்காதீங்க, இஸ்லாமியர்கள்ட்ட க்ளோஸா இருக்காதீங்க, இஸ்லாமியர்களுக்கு வீடு கொடுக்காதீங்க, இஸ்லாமியர்களுக்கு வேலை வாய்ப்புகளை கொடுக்காதீங்கன்னு எப்படி அவாய்ட் பண்றாங்களோ அதே மாதிரி இன்னைக்கு இஸ்லாமிய டாக்டர்கள் கிட்ட போறது ஆட்டோமேட்டிக்கா குறைஞ்சிடும். இது வந்து எவனோ ஒருத்தன் செய்யறது எல்லா மக்களுக்கும் கண்டிப்பாக பாதிக்கப்படும். ஏன்னா நம்ம வந்து எதிர்த்து பேச மாட்டேங்கிறோம். ஒரு முஸ்லீம் தான் தப்பு பண்றான், எந்த ஜமாத்தும் கேட்கறது இல்லை. ஏன்னா ஜமாத்துகள் கேட்கக்கூடிய அளவுக்கு வலிமை இல்லைன்னு எனக்கு தெரியும். ஆனால் அதே சமயத்துல காசாவிலையும் ஹமாஸுக்கும் பேரணி போறதை நிப்பாட்டணும். ஏன்னா அவன் இருந்தா வாட்ஸ்அப்ல அனுப்புறான், அந்த வாட்ஸ்அப்ல இருக்கிறது உண்மையா பொய்யான்னு தெரியாம தேடி பார்க்காம பின்னாடியே போயிருது. புர்காவனை தூக்கி மாட்டிக்கிட்டு இருந்த பெண்கள் எல்லாம் என்னைக்குதான் நம்ம எல்லாம் திருந்த போறோம்னு தெரியல. அத மாதிரி இது கொஞ்சமாவது யோசிக்கணும். இது இந்த ஒயிட் காலர் டெரரிசம் எந்த அளவுக்கு வந்து நிக்குதுன்னா, இனி முஸ்லீம் டாக்டர்ஸ்ட வந்து யாரும் போறது கண்டிப்பாக குறையும். இதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை. தமிழ்நாட்டுல கொஞ்சம் லேட் ஆகும். நார்த் இந்தியாவில பயங்கரமா ரீச் ஆயிருச்சு. இனி சும்மாவே வந்து சொல்லுவாங்க, முஸ்லீம் கடைகள்ல பொருள் வாங்காதீங்க, வீடு கொடுக்காதீங்க. இன்னைக்கு முஸ்லீம் டாக்டர்ஸ், முஸ்லீம் லாயர்ஸ், முஸ்லீம் இன்ஜினியர்ஸ் எல்லாரும் அவாய்ட் பண்ணுங்கன்னு ஓப்பனாக வந்து யூடியூப்லையும் மீடியாவிலையும் பேச ஆரம்பிச்சிட்டாங்க. இதை வந்து நம்ம நிப்பாட்ட முடியாது. ஏன்னா அப்படிதான் இருக்கு. நம்மளும் இங்க இருக்கும் நிறைய ஜமாத்துக்கள் இந்தியா முழுவதுமே எல்லாரும் வாயை மூடிட்டு இருக்காங்க. ஒரு சிலர் இந்த ஓவைசி மாதிரி ஆளுகள் இப்ப பேச ஆரம்பிச்சிருக்காங்க. ஷேஜாத் பூனாவாலா, நாஜியா இலாஹி கான், இப்படிப்பட்ட ஆள்கள் தான் வந்து ஓப்பனா பேசுறாங்க. அவங்களையும் பேச விடுறது, நீ பணத்தை வாங்கிட்டு பேசுறது. இப்ப எனக்கே கமெண்ட்ல போடுவீங்க, நீ பணத்தை வாங்கிட்டு பேசுறது, பாஜக காரன் எதுக்கு பணம் கொடுக்க போறான், இது என் நாடு, என் நாட்டுக்காக நான் பேசுறேன்ட்டு என்னைக்கு இந்த இஸ்லாமிய சமூகம் உணரப்போகுதுன்னு தெரியல. ஆனா டிஎம்கேக்கு சப்போர்ட் பண்ணி பேசினா நல்ல முஸ்லீம், காங்கிரஸ்க்கு சப்போர்ட் பண்ணி பேசினா நல்ல முஸ்லீம். ஏன்னா அவங்க தானே இந்த பயங்கரவாதிகளும் தீவிரவாதிகளையும் நடுவீட்டுக்குள்ள விட்டுட்டு நம் நாட்டை நாசப்படுத்துனாங்க. என்னைக்கு நம் நாடுதான் நமக்கு முக்கியம்னு நினைக்கிற ஒவ்வொருத்தருமே வந்து நினைக்கணும். அதுதான் வந்து உண்மையான விஷயம். ஆனா என்ன சொல்றது, சாதாரண ஒரு நம்ம நாட்டை ஆதரிச்சு பேசினாலோ பாஜகவை ஆதரிச்சு பேசினாலோ வந்துருவாங்க, நீ பணம் வாங்கிட்டு பேசுற சங்கி, அதுலயும் புர்ஹா போட்ட சங்கி, புர்ஹா என்னமோ இவன் வாங்கி கொடுத்த மாதிரி, எங்க காசுல நாங்க வாங்கி போட்டுட்டு நீங்க பேசுறோம். என்ன உடுத்தணுங்கிறத முடிவு பண்ண வேண்டியது நான். இன்னொன்னு பார்த்தோம்னா, ஓட்டு போடுறது டிஎம்கேக்கு ஓட்டு போடணும்னு சொல்லிட்டு ஜமாத்துல வெளியே எழுதி வைக்கிறாங்க. இப்படி எழுதி வைக்கிறதுக்கு அதிகாரம் யாரு கொடுக்கறது உங்களுக்கு? ஓட்டு போடுறது ஒவ்வொருத்தனுடைய உரிமை. யாருக்கு ஓட்டு போடணும்னு முடிவு பண்ண வேண்டியது ஒவ்வொருத்தனுடைய கடமை. இதை ஜமாத் எப்படி நீங்க முடிவு பண்றீங்கன்னு தெரிய மாட்டேங்குது. சோசியல் மீடியாவில கழுவி கழுவி ஊத்துறாங்க, அதெல்லாம் பார்க்க மாட்டீங்களா நீங்க? எந்த ஒரு கோயில்கள்லயுமே வந்து பிரசாரம் பண்ண மாட்டேங்கிறாங்க. எந்த ஒரு ஜாதி அமைப்புகளும் நீங்க இன்னாருக்கு தான் ஓட்டு போடணும்னு சொல்ல மாட்டேங்கிறாங்க. இன்னைக்கு ஒவ்வொரு ஜாதி அமைப்புகளும் வாட்ஸ்அப்ல வருது நாட்டை பற்றி மட்டும்தான் வருது. எனக்கு எத்தனையோ ஹிந்து ஃப்ரெண்ட்ஸ் அவங்களுடைய ஜாதி வாட்ஸ்அப்ல வர்ற மெசேஜ் எல்லாம் எனக்கு ஃபார்வர்ட் பண்ணுவாங்க. அப்படி அவ்வளவு இந்தியா வந்து எந்த அளவுக்கு முன்னேறுது, நம் பாரத பிரதமருடைய செயல்பாடுகள் எப்படி இருக்கு, ஒரு மாநிலத்தோட டெவலப்மெண்ட்டை பற்றி மட்டும்தான் அனுப்புறாங்களே தவிர இன்னைக்கு வரைக்கும் எந்த ஒரு ஜாதி கட்சியும் இந்த கட்சிக்கு தான் ஓட்டு போடணும்னு சொல்லல. ஆனா இன்னைக்கு ஒரு இஸ்லாமிய சமூகம் வந்து என்ன சொல்றது, நீ டிஎம்கேக்கு ஓட்டு போடு, மனசாட்சியை தொட்டு சொல்லுங்க, டிஎம்கே காரன் என்ன நல்லா பண்ணியிருக்கேன் அந்த இஸ்லாமிய சமூகத்துக்காக? பயங்கரவாதிகளுக்கு துணை போயிருக்கான், அல்லுமா பாசாவுக்கு துணை போயிருக்கான். இன்னைக்கு ஒருத்தர் ஒரு அரசியல்வாதி வந்து என்னை அப்பான்னு சொல்லி அந்த ஆளை சொல்லிக்கிட்டு இருக்கிற அளவுக்கு தான் இன்னைக்கு இருக்க அரசியல்வாதிகள் இருக்காங்க. ஆனா என்ன நினைக்கிறாங்க, இந்த இஸ்லாமிய சமூகம் எல்லாருமே வந்து பயங்கரவாதி, எல்லாருமே தீவிரவாதி மாதிரி இந்த அரசியல்வாதிகள் கொண்டு வந்துட்டாங்க. இதை வந்து இந்த இஸ்லாமிய சமூகம் உணரணும். யாருக்கு ஓட்டு போடணும் போடக்கூடாதுங்கிறது முடிவெடுக்க வேண்டியது ஜமாத்தின் கடமை இல்லை. நம்மளுடைய சமூகம் மக்கள் எந்த அளவுக்கு உயர்ந்திருக்காங்க, கல்வி அறிவுல எந்த அளவுக்கு உயர்ந்திருக்காங்கன்னு பாருங்க. இன்னைக்கு பாரத பிரதமர் இஸ்லாத்திற்கு என்ன அளவுக்கு முத்தலாக்கு தடை சட்டம்னா யாருமே யோசிச்சு பார்க்காத அளவுக்கு அவ்வளவு அழகா ஹேண்டில் பண்ணி கொண்டு வந்திருக்காரு. இஸ்லாமிய பெண்கள் இன்னைக்கு தொழிலதிபர்களா வந்திருக்காங்க. இஸ்லாமிய பெண்கள் இன்னைக்கு படிக்கிறாங்க.
அழகா வேலைக்கு போய் சம்பாதிக்கிறாங்க. அவங்க குடும்பம் அவங்க அந்த அளவுக்கு மேல போய்கிட்டு இருக்கு. நம்முடைய இஸ்லாமிய பசங்கள் வந்து நல்லா யோசிக்கிறாங்க. உத்தரப்பிரதேசல இருக்கும் இஸ்லாமிய யூடியூபர்ஸ் எல்லாம் பாருங்க, குட்டி குட்டி பசங்க, 20-25 வருஷ பசங்கள்லாம் அவ்வளவு அழகா யூடியூப் போடுறாங்க. அந்த கவர்மெண்ட் வந்து இஸ்லாமியர்களை எந்த அளவுக்கு உயர்த்தி இருக்குன்னு சொல்லிட்டு ஒரு சின்ன பையன் தன்னுடைய இஸ்லாமிய அடையாளத்தை மறைக்காம தொப்பி வச்சுட்டு தான் பேசுறான். அந்த அளவுக்கு பேசிக்கிட்டு இருக்காங்க. அது மாதிரி ஒரு தெளிவான எண்ணத்தோட வர்றதை விட்டு போட்டு போர்ட்ல எழுதி போட்டுடுறது, நீ டிஎம்கேக்கிட்டே ஓட்டு போடணும்னு. டிஎம்கேக்கு ஓட்டு போடணும்னு சொல்றதுக்கு யாருக்கும் எந்த உரிமையுமே இல்லை. அவனுக்கு பிடிச்ச கட்சிக்கு அவவே ஓட்டு போடுவான். இது விஜய்க்கு போடுறதுக்கு இன்னைக்கு நிறைய இஸ்லாமிய பசங்க ரெடியா இருக்காங்கன்னா போட்டு போகட்டும், அது அவங்களுடைய இஷ்டம். 10 பேர் மட்டும் அப்ப நாங்க சொல்லலாம் இல்லையா, இஸ்லாமியருக்கு ஓட்டு போடுன்னு சொல்லி டிஎம்கேக்கு ஓட்டு போடுங்கன்னு சொல்லி ஜமாத்துல சொல்றாங்கன்னா அப்ப ஜமாத்துல பணம் வாங்கிட்டாங்கன்னு சொல்றதா? அதெல்லாம் எந்த ஜமாத்தும் சொல்லக்கூடாது, சொல்றதுக்கு உரிமை இல்லை. ஒவ்வொருத்தவங்களும் ஓட்டு போடுறது அவங்களுடைய இஷ்டம், அவங்க தான் செலக்ட் பண்ணணும். பாஜகவுக்கு ஓட்டு போடணுமா, டிஎம்கேக்கு ஓட்டு போடணுமா, ஏடிஎம்கேக்கு ஓட்டு போடணுமா, நாம் தமிழர் சீமான் அவர்களுக்கு ஓட்டு போடணுமா, விஜய்க்கு ஓட்டு போடணுமா, அதை அவங்கவுங்க முடிவு பண்ணட்டும். உங்களுடைய இந்த மதரசா கல்வி முட்டாள்தனமான விஷயங்களை வந்து சாதாரண மக்கள்கிட்ட புகுத்தி இஸ்லாத்தை அழிச்சுக்கிட்டு இருக்கீங்க. அதுதான் உண்மை. நிறைய விஷயங்களை நீங்க போய் தேடி பாருங்க, இஸ்லாம் வளரல, இஸ்லாம் தேஞ்சுக்கிட்டு இருக்கு. ஆனா இங்க உட்காந்துக்கிட்டு டிஎம்கேக்கு ஓட்டு போடுங்கன்னு சொல்லிட்டு இந்த சோசியல் மீடியால எல்லாம் பண்ணிக்கிறதுக்கு நிறைய இஸ்லாமியர்கள் பேச ஆரம்பிச்சாங்க. நீங்க ஏன் இதை சொல்றீங்கன்ட்டு. அதை பேச நான் சொல்றேன், ஜமாத்துகளுடைய வேலை தொழுக வைக்கிறது மட்டும்தான். நல்லது கெட்டதுக்கு வாங்க, அதை விட்டு போட்டு இன்னருக்கு ஓட்டு போடுங்க இன்னருக்கு ஓட்டு போடாதீங்கன்னு சொல்ற வேலையெல்லாம் இல்லை. அதே மாதிரி எப்படி இந்த நாய் வாலை நிமித்த முடியாதுன்னு பாகிஸ்தான்காரனுக்கு சொல்றனோ, பங்களாதேஷ்காரனுக்கும் பயங்கரவாதிக்கும் சொல்றனோ, அதே மாதிரி இந்த நாய் வாலை நிமித்த முடியாதுங்கிற லிஸ்ட்ல இஸ்லாமியர்களும் இந்த ஜமாத்தார்களும் வராதீங்க தயவு செய்து. ஜெய்ஹிந்த், ஜெய் பாரத்.